தோனி மாதிரி திங்க் பண்ணுங்க. விசில் போடுங்க. காலைல இறையன்பு சார் பேசினாங்க, விசில் போடுறத பத்தி உங்களுக்கு ரொம்ப டீட்டெயிலா பேசியிருக்காங்க. பெருசா திங்க் பண்ணுங்க சார். ஃபெயில் ஆனாலும் பரவாயில்ல, அதுல ஒரு குளோரி இருக்கு. நீங்க பெருசா திங்க் பண்ணி அதுல நீங்க தோத்தீங்கன்னா அதுல ஒரு குளோரி இருக்கு. வாழ்க்கை ரெண்டு நல்லா பாருங்க சார். வாழ்க்கை யாரை கொண்டாடும்னா ஜெயிச்சவனை கொண்டாடும், சில நேரத்துல தோத்தவனையும் கொண்டாடும். ஆனா வேடிக்கை பார்த்தவனை எப்பொழுதுமே கொண்டாடாது. சோ நாம வேடிக்கை பார்க்கிற இடத்துல இருந்து இதை இப்படி பண்ணிருக்கலாமே, இதை அப்படி பண்ணிருக்கலாமே, தோனி நாற்பத்தி மூணு வயசுல இப்படி அடிச்சிருக்கலாமே, ஏன் அடிக்கல, அது வேடிக்கை பார்ப்பவன். ஆனா நாற்பத்தி மூணு வயசுல அந்த மனுஷன் கிரீஸ்ல நிக்கிறான். அந்த ஒரே ஒரு மாசம் மேட்ச் ஆடுறதுக்கு எட்டு மாசம் பாடியை தயார் பண்ணிட்டு அந்த ஒரு மாசம் மேட்சுக்கு வர்றான். அதனால அன்பு சொந்தங்களே, critical thinking, deep thinking, quality thinking அடுத்த கட்டம் எடுத்துட்டு போகணும். மூன்றாவது மூன்றாவது இரண்டாவதோட பெருசு. ஃபர்ஸ்ட் நாம சிம்பிளிசிட்டி, இன்னோவேஷனை பத்தி பேசணும். இரண்டாவது நாம் பேசியது டீப் திங்கிங்கை பத்தி பேசணும். இதுல இருந்து எப்படி நீங்க ஃப்ரீயா வெளியே வருது. மூன்றாவது ரொம்ப முக்கியமானது சார், உங்களுடைய துறையில நீங்க நிபுணராகணும். மாஸ்டரி ஆஃப் your work, உங்க வேலையினுடைய மாஸ்டரி, நிபுணர், நிபுணர்ங்கிற பேர். சூப்பரான சர்ஜன் சார், அவர் தான் அல்டிமேட் சார், ஜெம் பழனிவேலு. அவர் கையில லேப்ரோஸ்காப்பி கொடுத்தீங்கன்னா கடவுள் கையில ஏதோ கொடுத்த மாதிரி சார், உள்ள பூந்து அப்படி வெளியே வருவார். Ganga hospital doctor Rajasekaran sir, எலும்பை எப்படி கொண்டு போனாலும் ஒட்டி வச்சு வெளியே அனுப்பிடுவார் sir. Virat Kohli chase master sir. நீங்க மேட்சை கொடுங்க, ஓவரை கொடுங்க, பாலை சொல்லுங்க, அடிச்சு கிளப்பிட்டு மூணு பால் இருக்கும்போது வெளியே வந்து மேட்சை முடிச்சு கொடுத்துருவார். அப்ப இவங்க மைண்ட் வித்தியாசமா திங்க் பண்ணும். This people's mind thinks very different.